கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்ற இந்த தொடரில் நாம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து இந்த முழு வேதத்தின் அடிப்படையில் பார்ப்பது நமக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. பரிசுத்த ஆவியானவரை குறித்து அநேக இடங்களில் தவறான ஒரு விளங்குதலோடு காணப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். மற்றொரு பக்கத்தில் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சரியான விளங்குதல் இல்லாத ஒரு நிலையையும் நாம் பார்க்கிறோம். இது இரண்டுமே சரியானதல்ல. பரிசுத்த ஆவியானவரை குறித்து ஒரு விசுவாசியாக இருந்தும் அநேக ஆண்டுகள் சரியான விளங்குதல் இல்லாத நிலையில் வாழும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய இழப்புக்கு நம்மை கொண்டு செல்லுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த நாட்களிலிருந்து நான் தொடர்ந்து இதை குறித்து பேச விரும்புகிறேன். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆனால் ஒருவேளை கிரமமாக நான் ஆதியாகமத்திலிருந்து தொடரவில்லை என்றாலும் நான் எல்லா வசனங்களையுமே பார்க்கும்படியாகவே இந்த தொடரில் உங்களோடு கூட நான் பேசும்படியாக இருக்கிறேன். அம்மையாலே, பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனில் ஒருவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் தேவனாக இருக்கிறார், நபராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் தெளிவாக அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் இன்றைக்கு பரலோகத்தில் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்மத்தியில் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வண்ணமாக எனக்குள்ளும் என்னோடும் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இவரோடு கூட என்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டிருக்கும்படியான தொடர்பு மிக மிக முக்கியமானது. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் ஒரு விசுவாசி தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றியாய் வாழ முடியாது என்பது நிச்சயம் என்பதை அறிந்திருக்கிறோம். நம்முடைய சொந்த பலத்தால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றியாய் வாழ முடியாது. இது ஆவிக்குரிய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானுடைய துணை நமக்கு அவசியம். அவருடைய துணை இல்லாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி அல்லது ஊழியத்திலும் சரி ஒரு தோல்வியை தழுவினவர்களாகவே வாழக்கூடியவர்களாய் நாம் இருப்போம் என்பதில் நூற்றுக்கு நூறு சந்தேகமில்லை.
ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவரோடு கூட கொண்டிருக்கிற இந்த தொடர்பு என்பதை குறித்து வேதம் மிக அழகாக சொல்லுகிறதை நாம் ரெண்டு கொரிந்தியர் பதி மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக ஆமேன் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த இடத்தில் திரியேக தேவனை முக்கியப்படுத்தி இந்த அருமையான வசனமானதை சொல்லுகிற இதில் நாம் ஒரு அருமையான ஆழமான திரியேக தேவனை குறித்து அறிந்து கொள்கிற காரியம் உண்டு. இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை என்பதை குறித்து பார்க்கிறோம். பிதாவினுடைய அன்பை குறித்து பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம், இங்கு ஆங்கிலத்தில் the communion of the Holy Ghost, fellowship of the Holy Ghost என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பதி மூன்றாவது வசனத்தில், நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். இங்கு you were sealed with that Holy Spirit of promise. ஒவ்வொரு விசுவாசியின் வாழ்க்கையில் ரட்சிப்பினுடைய மிக முக்கியமான ஒரு காரியம் பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் வந்து வாசம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொன்னமாக அவரோடு கூட இருக்கிறார். ஒரு நெருங்கிய ஒரு நிலையில் பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசுவாசியோடு கூட இணைகிற காரியத்தை பார்க்கிறோம். இந்த இணைப்பானது நாளுக்கு நாள் அதிகமாக பெருகவும் வளரவும் வேண்டிய ஒரு இணைப்பு. அநேக விசுவாசிகள் தனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை குறித்து உணராதவர்களாக அல்லது ஒரு விதத்தில் அறியாதவர்களாக வாழுகிறார்கள் என்பதை குறித்தும் நாம் சொல்ல முடியும். இந்த ஆழமான ஒரு சத்தியம், அதாவது பரிசுத்த ஆவியானவர் ரட்சிப்பின் வேளையில் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் உள்ளாக வந்து வாசம் பண்ணுகிறார் என்பது வேதம் தெளிவாக சொல்லப்படுகிற ஒரு உண்மை. இது எந்த விதத்திலும் மறுக்கப்பட முடியாது.
ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவரோட எனக்குள்ள ஒரு தொடர்பு என்பது எவ்விதமாய் காணப்படுகிறது? இந்த நாம் கேட்ட அந்த சத்தியத்தில், அதாவது ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்தில் இங்கு ஆவியினுடைய ஐக்கியம் என்று சொல்லப்படுகிறது, the fellowship of the Holy Spirit. ஆகவே இந்த ஐக்கியமானது ஆரம்பிக்கப்படுகிற வாழ்க்கையே விசுவாசியின் வாழ்க்கை. இந்த ஐக்கியத்தில் நான் எவ்விதமாக வளர்கிறேன், communion of the Holy Spirit. Matthew Henry மிக அழகான ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், communion of the Holy Spirit. ஆகவே ஒரு விசுவாசியின் வாழ்க்கையிலும் சரி, ஒரு ஊழியனுடைய வாழ்க்கையிலும் சரி, பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் வந்து வாசம் பண்ணுகிறதுனால் மாத்திரமே அவன் ஆவிக்குரிய வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடிகிறது. ஒரு ஊழியனும் அவனுடைய ஊழியத்தில் ஒரு அர்த்தமுள்ள வெற்றியுள்ள வாழ்க்கையை அல்லது ஊழியத்தை அவன் செய்ய முடிகிறது, நிறைவேற்ற முடிகிறது. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை வேதம் தெளிவாக சொல்கிறது. இது ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஊழியம். நூற்றுக்கு நூறு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு துணை செய்யவில்லை என்றால், partnership with the Holy Spirit, அவரோடு நான் இணைந்து செயல்படுகிற ஒரு காரியம்தான். ஒரு விசுவாசியானாலும் சரி, ஒரு ஊழியனாலும் சரி, வெற்றியாய் வாழ்வதற்கும் தன்னுடைய ஊழியத்தை தெளிவாக, திட்டமாக, நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கும் இந்த பரிசுத்த ஆவியானுடைய துணை மிக அவசியம். அவர் இருப்பதையே அநேகர் எண்ணாமல் அறியாமல் வாழ்வது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு வழிவகுக்கிறது என்பது சந்தேகமில்லை. ஆனால் நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரோடு நாம் ஒரு ஐக்கிய வாழ்க்கையை கொண்டாடாமல், அவர் இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் வாழாத பொழுது செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அபாயம், ஆபத்தை குறித்து நான் வேதத்தில் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பை குறித்து உங்களிடத்தில் பேசுகிறேன். இது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருப்பதினால் நான் இதை குறித்து உங்களிடத்தில் பேசுவது அவசியம் என்று ஆவியானவர் உணர்த்ததினால் இதை குறித்து நான் பேசுகிறேன். ஒருவேளை இந்த செய்தி கொஞ்சம் பெரிதாக இருக்கலாம் கூட, ஆனாலும் கூட நீங்கள் இதை குறித்து சிந்தித்து பாருங்கள். இதை கேட்டுவிட்டு விட்டு விடாதீர்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர் என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்கிறோம்.
இதை குறித்ததான ஒரு எச்சரிப்பையும் நாம் எபேசியர் நான்காவது அதிகாரத்தில் முப்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம். அதாவது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசமாய் இருக்கிறார் என்ற உணர்வோடும் அவரோடு கூட கொண்டிருக்கிற ஐக்கியத்தில் இணைந்து வாழாத ஒரு வாழ்க்கையும் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் இருக்குமானால் அது மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய இழப்பு என்றே நாம் சொல்ல வேண்டும். ஒரு ரட்சிக்கப்படாத மனிதனுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் வாசமாக இருப்பதில்லை. ஆகவே அதை குறித்து நாம் இங்கே பேசவில்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் அவளுக்குள் வாசம் பண்ணுகிறார் என்பதன் அடிப்படையிலேயே இந்த சத்தியத்தை நாம் பார்க்கிறோம். எபேசியர் நான்கு முப்பதில், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. And grieve not the Holy Spirit of God, whereby you are sealed unto the day of redemption. நாம் மீட்கப்படுவதற்கு ஆன ஒரு அத்தாட்சி என்னவென்றால் பரிசுத்த ஆவியானவர் தான். இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார் என்ற அந்த நிலையில் நான் எந்த அளவுக்கு அவரோடு ஐக்கியப்பட்டு வாழுகிறேன் என்பது ஒரு முக்கியமான காரியம். இன்னொன்று, அவரை நான் துக்கப்படுத்தி வாழுகிறேனா என்பதை குறித்து சிந்திப்பது மிக அவசியம். என்று கேட்டால், இதை அறியாமல் அநேக விசுவாசிகளும் சரி ஊழியர்களும் சரி, திரியேக தேவனில் ஒருவரான தேவன் பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையில துக்கப்படுத்தி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மிக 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 ஆபத்தானது, வருத்தத்துக்குரியது. வாழ்க்கையின் தோல்விக்கும் ஒரு சாட்சியற்ற வாழ்க்கைக்கும் இது வழிவகுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த தெய்வ ஆவியானவர் நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக கொடுக்கப்பட்ட தேவனே நம்மில் வாசம் பண்ணுகிற இந்த நிலையில் நான் அவரை தொடர்ந்து துக்கப்படுத்தி கொண்டிருப்பேனானால் எனக்கும் அவருக்கும் உள்ள உறவு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெயின், அதாவது சரியான ஒரு உறவில்லாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு தோல்வியாகவே இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நான் வெற்றியாய் வாழ முடியாது. நூற்றுக்கு நூறு இது உண்மை. இது ஒவ்வொரு விசுவாசியின் வாழ்க்கையிலும் அடிப்படையாக அறிந்து உணர்ந்து வாழ வேண்டிய ஒரு காரியம். அடுத்தது, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நான் ஊழியம் செய்வது முற்றிலும் வீண். ஆனால் அவரோடு கூட நான் சரியான ஒரு தொடர்பு நிலையில், ஐக்கியத்தில், ஐக்கியம் என்று சொல்லும் பொழுது இந்த ஐக்கியத்தை குறித்து வேதத்தில் பல இடங்களில் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆதி திருச்சபை நாட்களில் கூட அந்த விசுவாசிகள் அந்யோன்ய ஐக்கியத்திலும் என்று சொல்லப்படுகிற காரியத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த ஐக்கியம் என்ற காரியமானது மிக ஆழமானது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ளாக இருக்கிறாரா? அதனுடைய காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதா என்பதை குறித்து ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். அடுத்தது, நம்முடைய வாழ்க்கையில் இங்கு அவரை அதிகமாக வேதனைப்படுத்தக்கூடிய, துக்கப்படுத்தக்கூடிய, வருத்தப்படுத்தக்கூடிய நிலையில் நாம் வாழ்வோமானால் இது மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய தோல்வி என்பதை குறித்து நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த இருபத்தி முப்பத்தி ஓராவது வசனத்துல சகல விதமான கசப்பும், let all bitterness. அதனாலே நம்முடைய வாழ்க்கையில யாராலும் யாரை குறித்தாலும் கசப்பான உணர்வுகள் இருக்கிறதா? இன்றைக்கு வேதமானது சொல்கிற பல காரியங்களை அறிந்திருக்கிறோம். கணவன் மனைவியை கசந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக விசுவாசியின் வாழ்க்கையிலும் சரி, ஊழியர்களின் வாழ்க்கையிலும் சரி, கசப்பு என்ற ஒரு காரியத்தை கொண்டிருப்பார்களானால் நிச்சயமாக அவர்களுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் இடையிலான தொடர்பு அது சரியானதாக இருக்கவே முடியாது. அது நிச்சயமாக மிக வருத்தத்துக்குரிய ஒரு காரியமாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. முதலாவது நாம் காரியம் பார்க்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில யாரை குறித்தாகலும் கசப்பான உணர்வு இருக்கா? கர்த்தருடைய ஜெபத்துல நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறது போல என்று மிக அழகாக சொல்கிறதை பார்க்கிறோம். மன்னிக்க முடியாத தன்மை. அந்த முப்பத்தி ரெண்டுல கூட, எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டுல, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இன்னைக்கு அநேக விசுவாசிகளின் வாழ்க்கையில், ஊழியக்காருடைய வாழ்க்கையில் கசப்பான உணர்வுகள் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது வேர் முதலாக எடுத்து போடப்பட வேண்டிய ஒரு காரியம். ஆகவே முதலாவது நான் இன்றைக்கு சொல்லுகிற சத்தியம், நாம் நம்முடைய வாழ்க்கையில உணர்ந்து சரிப்படுத்த வேண்டிய காரியம், இந்த பரிசுத்த ஆவியானவரோடு எனக்கு ஒரு நல்ல உறவும் ஐக்கியம் இருக்க வேண்டுமானால் ரெண்டு காரியத்துக்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்த நான் வெற்றியின் வாழ்க்கைக்கு சொன்னேன். முதலாவது, ஒரு விசுவாசியாக ஆவியான ஆவியானுடைய ஐக்கியம் எனக்கு சரியாக இருப்பது அவசியம். இரண்டாவதாக, நான் ஊழியம் செய்வதை விருதா. ஒருவேளை நல்ல பிரசங்கத்தை ஆயத்தப்படுத்தலாம், பிரசங்கிக்கலாம், மற்ற எல்லாம் செய்யலாம். It's absolutely zero.
ஏன்னா ஆவியானவர் அங்கே கிரியை செய்ய மாட்டார். நான் சரியான நிலையில் இல்லைன்னா அவர் என்னை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாக எப்படி இருக்க முடியும்? எனக்குள் கசப்பான உணர்வுகள் இருக்குமானால் முதலாவது நான் அதை எடுத்து போடாமல் இந்த ஆவியானுடைய ஐக்கியத்தில் நான் சரியான நிலையில் வாழ முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் is there any any bitterness? யாராகலை குறித்து மன்னிக்க முடியாதபடிக்கு ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார், சத்துருவை கூட சிநேகிக்க வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ வேண்டிய நம்மில் இவ்விதமான மன்னிக்க முடியாத கசப்பு, பிட்டர்னஸ் இருதயத்தில் இருக்குமானால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஒரு தோல்வியாகத்தான் இருக்கும், சந்தேகமே இல்லை. அல்லது நம்முடைய ஊழியமும் தோல்வியாகத்தான் இருக்கும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் ஆண்டவரை அறிந்து கொள்ளவோ தெரிந்து கொள்ளவோ உணர்ந்து கொள்ளவோ விளங்கிக் கொள்ளவோ முடியவே முடியாது. Absolutely impossible. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் என் மூலமாக கிரியை செய்ய வேண்டுமானால் என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவரை என்னுடைய இருதயத்தில் இருக்கிற கசப்பின் மூலமாக நான் துக்கப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அப்படியானால் உனக்கும் தேவ ஆவியானவருக்கும் சரியான உறவு இல்லை என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். உண்மையிலே தேவனுடைய வார்த்தை என்றைக்கும் தவறானதல்ல. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு காலம் எந்த ஒரு அடிப்படையான காரியத்தை கூட நாம் உணராமல் ஊழியம் செய்து கொண்டிருப்போம்? எவ்வளவு காலம் ஆத்துமாக்களின் உள்ளங்களில் பரிசுத்த ஆவியானவர் பேசுவதற்கு சரியான ஒரு கால்வாயாக நாம் உபயோகப்படுத்தப்படக்கூடாமல் நாம் இருப்போம்? ஆழமாக சிந்திப்பது அவசியம். சிந்தித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில யாரை குறித்த கசப்பான உணர்வு அல்லது அவர்களை மன்னிக்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேனா? யாரை குறித்தாலும் சரி, அந்த இடத்தில் நாம் மிக ஆழமாக சிந்தித்து நம்முடைய இருதயத்தை சரிபடுத்துவது அவசியம். தேவ ஆவியானவரோடு ஒப்புரவான ஒரு the fellowship and sweet communion of the Holy Spirit இல்லை என்றால் நமக்குள்ளாகவே அந்த தேவ சமாதானம் இருக்காது, தேவ சந்தோஷம் இருக்காது, விடுதலை இருக்காது. நம்முடைய சொந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தோல்வியாகத்தான் நாம் வாழுவோம்.
வெற்றி இருக்காது. நம்முடைய ஊழியத்திலும் வெற்றி இருக்காது. எவ்வளவோ எதிர்பார்ப்போடு எவ்வளவோ காரியங்களை செய்கிறோம். ஒருவேளை பிரசங்களை ஆயத்தப்படுத்துகிறோம், போதிக்கிறோம், செய்க எத்தனையோ காரியங்கள் கடினமாக உழைக்கிறோம். எபேசு சபையில் தான் அவருடைய பல காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் அடிப்படையான தேவ ஆவியானோடு கொண்டிருக்க அந்த உறவு உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில சரியாக இல்லாமல் இருக்குமானால் அருமையானவர்களே, இது மிக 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 ஆபத்தான ஒரு காரியம். இதை உடனடியாக நான் சிந்தித்து செயல்பட விரும்பவில்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையும் சரி, என்னுடைய ஊழியமும் சரி ஒரு தோல்வியாகவே முடியும். அதுவும் கூட எந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து துக்கப்படுத்தி கொண்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கையில் வாழ முடியும் என்பதை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதை குறித்து தேவ ஆவியானவர் நிச்சயமாக உங்களோடு கூட பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். ஆகவே வருகிற காலங்களில் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து நான் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் சத்தியங்களை எடுத்துச் சொல்ல பார்க்கிறேன். அந்த புத்தக வாரியாக கொண்டு போகாமல் நான் கிரமமாக சில உண்மைகளை நான் விளக்கப்படுத்த வேண்டும் என்று நான் இவ்விதமாக இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்த சத்த சத்தியங்களை பேசுகிறேன். ஆனால் எல்லா வசனங்களையும் நாம் இந்த தொடர் மூலமாக பார்க்கும்படியாக இருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக இதன் மூலமாக உங்களோடு கூட பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். விதமாக உங்களோடு கூட பேசுவாராக. தேவனோடு, பரிசுத்த ஆவியானவரோடு, திரியேக தேவன் இங்கே இருக்கிற அவரோடு இணைந்த ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை தேவன் நமக்கு கொடுப்பாராக. நன்றி.